அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்ணா பின்னான்னு கவலைகள் இருந்தாலும் கடமையில கருத்தா இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். கொஞ்ச நாளைக்கு என்னுடைய கடமையை நான் எடுத்துக்க போறது self care தான். லாஸ்ட் த்ரீ இயர்ஸ்ல நான் கோட்டை விட்ட ஒண்ணுன்னா அது இந்த self care தான். உச்சி முதல் பாதம் வரை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கேர் எடுத்துக்கிட்டோம்னாவே எல்லாருமே ஐஸ்வர்யா ராய் தாங்க. flaxseedல ஜெல் பண்ணி ஹேர் பேக் போடணும்னு சொல்லி flaxseed வாங்கி வச்சு ஒரு மாசத்துக்கு மேலாச்சு. இன்னைக்கு தான் அதுக்கு விடிவு காலம் வந்திருக்கு. அப்படியே ஹேர் பேக் போட்டுட்டு விக்கி பண்ணின வேலைத்தனத்தை நான் சொல்றேன். இந்த மணி பிளான்ட் ஃபுல்லா கடிச்சு வச்சுட்டாங்க. அவன் கடிச்சது எங்களுக்கு தெரியல. இலைகள் எல்லாம் பழுக்கிறப்பதான் நாங்க பார்த்தோம், ஐயோ பாதி கட் பண்ணி வச்சிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு. அதை எப்படியோ மண்ணுல ஒட்டு போட்டு வச்சிருக்கோம். வருதா என்னன்னு பார்க்கலாம். ஹேர் பேக் போட்டு ஹேர் வாஷும் பண்ணிட்டு வந்துட்டேன். எப்படி பல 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 பலன்னு ஐஸ்வர்யா ராயோட அக்கா மாதிரியாவது இருக்குன்னா, என் பையன் பாருங்க ஹேர் கட் எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு ஷாருக் கான் மாதிரியே இருக்கான்ல. மைக்ல வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருக்கிற என் வாய்ஸை என்னாலேயே கேட்க முடியலையேங்கிற மாதிரி இருக்கு. நாளைக்கு பார்க்கலாம்.